எழுநூற்றி இருபது மணித்தியாலங்களை நாங்கள் எப்படியெல்லாம் இபாதத்தின் பால் செலவழிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இபாதத்தின் பால் செலவழிப்பதற்கு முனைய வேண்டும். நிறைய பேர்கள் என்ன நினைக்கின்றார்கள், பாடசாலை ஆசிரியர்களாக அல்லது அலுவலக ஊழியர்களாக இருக்கின்றவர்கள் எங்களுக்கு லீவு கிடைத்து விட்டது, விடுமுறை கிடைத்து விட்டது, இந்த ரமலான் மாதம் நோன்பு நோற்பதோ தூக்கத்திற்கான மாதமாக நினைத்து விடுகின்றார்கள். அல்லது விவசாயத்தில் இருக்கின்றவர்கள் ஓய்வு பெறுவதாக நினைத்துக் கொள்கின்றார்கள். இந்த மாதம் அவ்வாறு தூக்கத்திற்காக ஒதுக்கப்பட்ட மாதம் அல்ல அன்புக்குரிய சகோதரர்களே, இபாதத்திற்காக ஒதுக்கப்பட்ட மாதங்கள், வணக்கத்தை அதிகம் அதிகம் செய்கின்ற மாதங்கள். இன்னும் எத்தனையோ பேர்கள், எத்தனையோ நிர்வாகிகள், எத்தனையோ இடங்களிலே எந்த இடத்தில் அரை மணித்தியாலம் தொழுகை நடக்கின்றதோ அந்த பள்ளியை நோக்கி ஓடுகின்றவர்களை பார்க்கின்றோம். இபாதத்தை சுருக்கியவர்களாக காணுகின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எவ்வளவு மணித்தியாலங்கள் நின்று தொழ வேண்டுமோ அந்த ஆர்வத்தை இஸ்லாம் எங்களுக்கு தருகின்றது. ஆனால் இன்று எத்தனையோ பள்ளிகள் அரை மணித்தியாலத்தில் எங்கே தொழுகை நடத்தப்படுகின்றதோ அந்த பள்ளியை நோக்கி செல்லுகின்றார்கள். மாதத்திலே எவ்வளவுதான் புரோகிராம் என்றால், ஆஹா இந்த பள்ளிக்குத்தான் செல்ல வேண்டும், இந்த இரண்டு வாரங்களில் நான்கு ஹுத்பாக்கள் அல்லது நான்கு ஸ்பீச்சுகள் தான் இருக்கும், அதனோடு இசா தொழுகை கியாமுல்லையோடு ஓடிவிடுவோம் என்று நினைத்து விடுகின்றார்கள். நாங்கள் பள்ளியில் இருந்தால் தான் இபாதத்து செய்கின்றவர்களாக மாறி இருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரி அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் மாதம் அதாவது வரையறுக்கப்பட்ட இபாதத்துக்களை செய்வதற்காக அல்ல, இந்த ரமலான் மாதம் வரையறுக்கப்பட்ட இபாதத்துக்கள் வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக அல்ல. அன்புக்குரிய சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈர்ப்பு இருக்க வேண்டும், மார்க்கத்தில் அன்பு இருக்க வேண்டும், ஈமான் இருக்க வேண்டும், நம்பிக்கை இருக்க வேண்டும். எவ்வளவுக்கு ஒரு நிர்வாகம் எந்த நிலையை எங்களுக்கு ஆர்வப்படுத்துகின்றதோ அவ்வளவுக்கு இந்த பள்ளியாக இருக்கலாம், எந்த பள்ளியாக இருக்கலாம், இபாதத்திலே அடைவை அடையக்கூடிய, சுவர்க்கத்தை அடையக்கூடிய வழிகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மௌலவி இமாம் ஒரு மணித்தியாலம் தொழுதுவிட்டால் அன்றைய நாள் அவர்களுக்கு சர்க்கரை பொங்கல் நாள். இவர் அரை மணி நேர தொழுகையை ஒரு மணித்தியாலம் இழுத்து விட்டார், என்னால் இருக்க முடியாது, நிற்க முடியாது, தொழ முடியாது, எனக்கு எத்தனையோ வேலைகளை இரவில் போட்டு விட்டு விட்டேன் என்று நினைக்கின்ற ஈமான்தாரிகள் இருக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் பயிற்றுவிப்போ. என்ன பயிற்றுவிப்போ? ரமலானுக்கு முன்னால் உள்ள மாதங்களிலே ஒரு அடியான் அவன் தொழுகையை ஈமானோடு சுவைத்து சுவைத்து தொழுதிருந்தால் அவனுக்கு ரமலான் மாதத்திலே அவனுக்கு சுவைக்கின்ற ஆசை இருந்திருக்கும். அவனுக்கு ரமலான் மாதத்திற்கு முன்னால் உள்ள மாதத்திலே ஃபஜ்ரும் இல்லை, லுகரும் இல்லை, அசரும் இல்லை, இப்படி இஷாவும் இல்லாமல் இருப்பானாக இருந்தால் ரமலான் அவனை மாற்றாத. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை இருக்கும் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது.